அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. தேர்தல் ஆணையத்துல கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து பதில் மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோவை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க, அது எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். இந்த வழக்கு தொடர்பா நம்ம பேசி ஆகணும் இல்லையா? திண்டுக்கல்லை சேர்ந்த சூரியமூர்த்தி என்பவர் வந்து தேர்தல் ஆணையத்தை வந்து நாடுறார். அதிமுக சட்ட விதிகளுக்கு முரணாக செயல்படுகிறது, அதிமுக வந்து உட்கட்சி பூசல் வந்து அதிகமா இருக்குது, அதிமுகவுடைய மூல வழக்குகள் வந்து இன்னும் முடிவு பெறாமல் எந்தவித தீர்வும் கிடைக்காம நிலுவையிலேயே இருக்குது. அதனால அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னத்தை நீங்க ஒதுக்க கூடாது, தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துல புகார் மனுவை கொடுக்கிறாரு. இத தேர்தல் ஆணையம் என்ன பண்றாங்க, எதையுமே கண்டுக்காம விசாரணை நடத்தாம அப்படியே விட்டுறாங்க. எடப்பாடி பழனிசாமி கையில இரட்டை இலை சின்னத்தையும் கொடுத்துட்றாங்க. உடனே சூரியமூர்த்தி என்ன பண்றாரு, சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடுறாரு. சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க, சூரியமூர்த்தியினுடைய மனுவை விசாரித்து ஒரு நட ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்தல் ஆணையம் அதை என்ன சொல்லியிருக்காங்க நீதிமன்றத்துல, இன்னும் நான்கு வார காலங்கள்ல வந்து நாங்க வந்து இலை இரட்டை இலை வழக்கு சம்பந்தமான ஒரு உத்தரவை நாங்க பிறப்பிச்சிரோம் அப்படின்னு நீதிமன்றத்துல தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கிறாங்க. தே நீதிமன்றத்துல இருந்த இந்த வழக்கானது இன்னைக்கு தேர்தல் ஆணையம் கையில வந்து போயிருச்சு. இப்ப இந்த இரட்டை இலை வழக்கு சம்பந்தப்பட்டவங்க எல்லாத்துக்குமே தேர்தல் ஆணையம் ஒரு சம்மன் அனுப்பிட்டாங்க. திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி, ஐயா ஓபிஎஸ், எடப்பாடி பழனிசாமி, சுரேன் பழனிசாமி, ராம்குமார் ஆதித்தன், ஆஹ் புகழேந்தி, இவங்க எல்லாத்துக்குமே வந்து சம்மன் அனுப்பிட்டாங்க. டிசம்பர் இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் தேதி ஏற்கனவே வந்து அவங்க விசாரணை வந்து நடந்தது. அந்த விசாரணையில யார் யாரெல்லாம் பங்கெடுத்துட்டாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி தரப்புல சி வி சண்முகம் வந்து பங்கெடுத்துட்டாரு. அதுக்கடுத்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சார்புல வந்து வழக்கறிஞர் ராஜலட்சுமி அதுல பங்கு கொண்டாங்க. அதுக்கடுத்து புகழேந்தி, பழனிசாமி, ராம்குமார் ஆதித்தன் அவங்க எல்லாம் வந்து அந்த விசாரணையில வந்து கலந்துக்கிட்டாங்க. தேர்தல் ஆணையமானது இவங்க யார் யாருக்கெல்லாம் சம்மன் அனுப்புனாங்களோ அவங்களுக்கு எல்லாத்தையுமே வந்து விசாரணை நடத்தி முடிச்சுட்டாங்க. அப்ப தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மேலும் உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது சொல்ல வேண்டியது இருந்ததுன்னா முப்பதாம் தேதிக்குள்ள நீங்க சொல்லிருங்க அப்படியும் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஆஹ் இது தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு பதில் மனுவை புதுசா வந்து தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அந்த மனுவுல குறிப்பிட்ட விஷயங்கள் என்ன அப்படின்னா, அதிமுகவினுடைய தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒற்றை ஓட்டுல இரட்டை தலைமை தேர்ந்தெடுத்தாச்சு. இந்த இரட்டை தலைமையினுடைய பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள் வரை இருக்கு. அதிமுகவினுடைய அடிப்படை தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த தலைமை வந்து பொதுக்குழு கூடி வந்து எந்த நீக்கமும் செய்ய முடியாது. பொதுக்குழு என்ன செய்யலாம் அப்படின்னா, அடிப்படை உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த தலைமையை வந்து ஒரு பாராட்டு தெரிவிக்கலாமே தவிர, அடிப்படை உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த தலைமையை வந்து நீக்குவதற்கு பொதுக்குழுவுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது.
டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை ஒற்றை ஓட்டால் இரட்டை தலைமை தேர்ந்தெடுக்கப்பட்ட அவர்களுடைய பதவிக்காலம் வந்து இன்னுமே இருக்குது. எடப்பாடி பழனிசாமி தரப்பு கூட்டுன அந்த பொதுக்குழு வந்து சட்டவிரோதமானது. அந்த பொதுக்குழுவுல என்ன கட்சியை வந்து நீக்கினது வந்து அதிகார துஷ்பிரயோகம், சட்ட விதிகளுக்கு வந்து முரணானது. எடப்பாடி பழனிசாமி பொதுக்குழுவால் கூட்டி அதில் எடுக்கப்பட்ட முடிவுகள் அனைத்துமே வந்து தேர்தல் ஆணையம் வந்து நிராகரிக்க வேண்டும். அதிமுகவினுடைய தலைமையா இன்னைக்கு நான் தான் இருக்கிறேன், எனக்கு தான் இரட்டை இலை சின்னம் ஒதுக்க வேண்டும், எடப்பாடி பழனிசாமிக்கு எக்காரணத்தை கொண்டு ஒதுக்க கூடாது அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துல பதில் மனுவை ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தாக்கல் பண்ணிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு இனிமேல் தான் சிக்கல் வந்து இருக்குது. ஏன்னா ஏற்கனவே நீதிமன்றமே வந்து சொல்லியிருக்கு, நீங்க இணை ஒருங்கிணைப்பாளரா பொதுச் செயலாளரா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி ஐயா நான் வந்து இணை ஒருங்கிணைப்பாளர் தான், பொதுச் செயலாளர் கிடையாது அப்படின்னு சொல்லி தான் இணை ஒருங்கிணைப்பாளரும் கையெழுத்து போட்டு கொடுத்திருக்கிறாரு. தேர்தல் ஆணையம் வந்து எடப்பாடி பழனிசாமி தான் அதிமுகவினுடைய அதிகாரப்பூர்வமான பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி எந்த இடத்திலும் அறிவிக்கவும் கிடையாது. தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்காங்க, அதிமுகவினுடைய அந்த மூல வழக்கினுடைய தீர்ப்பு எதுவோ அதெல்லாம் இதுக்கு கட்டுப்பட்டது அப்படின்னு சொல்லி தான் எடப்பாடி பழனிசாமி கொடுத்த அந்த பொதுக்குழு செயற்குழுல நிறைவேற்றப்பட்ட அந்த தீர்மானங்களை வாங்கி அவங்களுடைய வெப் வெப்சைட்ல வந்து ஏற்றி வச்சிருக்காங்க. அவ்வளவுதான் இங்கே நடந்தது. எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு இடத்திலையும் தன்னை பொதுச் செயலாளராக காட்டிக்கிறணுங்கிறதுக்காக அவர் செய்த செயல்கள் எல்லாமே இங்கு தொண்டர்களுக்கு மிகவும் முரண்பாடா இருக்கு. கடந்த தேர்தல் எல்லாமே பார்த்தீங்கன்னாலே நல்லாவே தெரியும், எடப்பாடி பழனிசாமிய ஒரு தலைமையா ஏத்துக்கிறவே கிடையாது அதிமுகனுடைய தொண்டர்கள். தொடர் தோல்விகளை தான் இதுவரையிலும் பழனிசாமி கொடுத்துக்கிட்டு வர்றாரு. மக்களும் அதிமுகனுடைய தலைமையா எடப்பாடி பழனிசாமியை ஏத்துக்கிற தயாராக இல்லை. ஏன்னா அதே மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் தான் இங்க நடந்துட்டு வருது. ஒரு கட்சியில ஒரு பொதுக்குழுவை கூட்டி ஒரு கட்சியினுடைய தலைமையில இருக்கக்கூடிய ஒருங்கிணைப்பாளரை ஒரு கட்சியை விட்டு நீக்கிறாங்க அப்படின்னா அதிமுகவுடைய சட்ட விதிகளுக்கு முரணாக இருக்குது. எல்லா தொண்டர்களும் புரிய ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி தானே இன்னைக்கு அதிமுக கட்சி இருக்கு, கொடி இருக்கு, சின்னம் இருக்கு, எல்லாமே இருக்குது, அவர்கிட்ட தானே வந்து இரட்டை இலை சின்னம் போகிறது வந்து சாத்தியம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் வந்து சொல்லலாம். அதுல அது அவர்களுடைய எண்ணமாகவும் இருக்கலாம். ஆனால் இங்க அதிமுகவுடைய சட்ட விதிகள் தான் இங்க ரொம்ப முக்கியம். சட்ட விதிகள் பிரகாரம் தேர்தல் ஆணையம் ஒரு முடிவு எடுத்தாங்க அப்படின்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான் ஒருங்கிணைப்பாளர், அவர்கள் கையில தான் இரட்டை இலை சின்னம் வந்து சேரும். எடப்பாடி பழனிசாமி வாங்கின அந்த தீர்ப்புகள் எல்லாமே இடைக்கால தீர்ப்புகளா தான் இருக்குது. தேர்தல் ஆணையம் அவ்வளவு சீக்கிரம் எந்த வழக்குகளையும் கையில் எடுத்து விசாரிக்க மாட்டாங்க. அப்படி அந்த வழக்கை விசாரிக்கும் போது தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுவாங்களா, கட்சியினுடைய சட்ட விதிகள் பிரகாரம் இந்த பொதுக்குழு நடந்திருக்குதா, இந்த தலைமை வந்து கட்சியினுடைய சட்ட விதிகள் பிரகாரம் நீக்கி இருக்கிறாங்களா அப்படின்னு தான் பார்ப்பாங்க. ஒருங்கிணைப்பாளருங்கிற பதவி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் வரைக்கும் இருக்கும் பட்சத்துல திடீரென்று இந்த ஒருங்கிணைப்பாளர் பதவியை தூக்க வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்தது? அப்படி எல்லாத்தையுமே வந்து பார்ப்பாங்க தேர்தல் ஆணையம். அதனாலதான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, நான் தான் கட்சி, எங்களுக்கு தான் இரட்டை இலை சின்னம் வேணும், எடப்பாடி பழனிசாமி கட்சியினுடைய பெயரையோ சின்னத்தையோ பயன்படுத்தக்கூடாது, அவர்களுக்கு சின்னத்தை ஒதுக்கக்கூடாது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அந்த பதில் மனுவுல தாக்கல் பண்ணியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு ஏகப்பட்ட சிக்கல் வந்துருது. இந்த சிக்கல்ல இருந்து எடப்பாடி பழனிசாமி தப்பிப்பதற்கான வாய்ப்பு எதுவுமே கிடையாது. நன்றி.